தாத்தா எப்போது வருவார் என்று காத்து கொண்டிருந்தாள் ஜனனி என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தாவிடம் கேட்பதற்கு அவளிடம் ஒரு கேள்வி இருந்தது. முக்கியமான கேள்வி, கேட்டே ஆக வேண்டிய கேள்வி. தன்னுடைய கணக்கு சரியா தவறா? ஜனனி மீண்டும் ஒரு முறை அந்த பரீட்சை பேப்பரை எடுத்து பார்த்தாள். கணக்கின் குறுக்கே ஒரு சிவப்பு கோடு போட்டிருந்தது. மார்ஜினில் ஒரு பெரிய பூஜ்ஜியம் போட்டிருந்தது. ஜீரோ போட்டால் தப்பு என்று ஜனனியின் நான்கு வயது மூளைக்கு தெரியும். ஆனால் ஏழு இன்ட்டு இரண்டு பதினாலு எப்படி தப்பு? அதுதான் அவளுக்கு புரியவில்லை. ஜனனிக்கு போன மாதம்தான் நான்கு வயது முடிந்தது. நான்கு வயது நல்ல மூளை என்றுதான் சொல்ல வேண்டும். அரை நிமிஷம் சும்மா இராது ஏதாவது விஷமம் செய்து கொண்டிருக்கும் கை, எதையாவது கேட்டு கொண்டிருக்கும் வாய். கடல் ஏன் நீலம்? மரம் ஏன் பச்சை? ஜிகினா பேப்பர் எங்கிருந்து வருகிறது? மழையில் நனையும் மாட்டிற்கு சளி பிடிக்குமா? கம்ப்யூட்டருக்கு எப்படியெல்லாம் தெரியும்? கடவுள் என்பவர் கம்ப்யூட்டரா? ஜனனியின் கேள்விகளுக்கு பதில் சொல்வது தேன்கூட்டில் கல் வீசுவது போல. ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் அத்தோடு ஓயாது. சரம் சரமாய் கேள்வி கிளம்பும். அது எதையாவது ஆரம்பித்தால் கொஞ்சம் சும்மாயிரேமா என்பார் அப்பா. இப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா என்பார் அம்மா. ஆனால் தாத்தா பதில் சொல்லுவார். சலித்து கொள்ளாமல் சொல்வார், சளைக்காமல் சொல்வார். அந்த நிமிடங்களில் அவரே குழந்தையாகிவிட்டது போன்ற குதூகலத்துடன் சொல்வார். கொஞ்சம் கொஞ்சமாக கேள்வி கேட்காமலேயே பதிலை கண்டுபிடிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். வித்தியாசமாக யோசி, விடை கிடைக்கும் என்று சொல்லி தந்தார். வேறு ஒரு கோணத்தில் பார்த்தால் எல்லாம் எப்படி வித்தியாசமாக தெரியும் என்று கற்றுக் கொடுத்தார். கால்குலேட்டரில் ஏழை தட்டி தலைகீழாக பிடித்து டா என்பார். மூனை தட்டி ஈ என்பார். ஜீரோவை ஓ என்பார். ஒன்னை ஒன்று என்பார். தாத்தாவை கேட்டால் தெரியும் அந்த கணக்கு எப்படி தப்பு. பரீட்சை பேப்பரை பார்த்ததும் தாத்தா படபடத்தார். ஜீரோவா? என்னடி இது? என்னடி கேட்டிருந்தாங்க? கொஸ்டின் பேப்பரை கொண்டா பார்க்கலாம். கேள்வித்தாளை வாங்கி உரக்கவே படித்தார். ஒரு வாரத்திற்கு ஏழு நாட்கள், இரண்டு வாரத்திற்கு எத்தனை நாட்கள் என்றுதான் போட்டிருந்தது. ஜனனியின் விடைத்தாளை பிரித்து பார்த்தார். ஜனனி ஏழு இன்ட்டு இரண்டு என்று எழுதியிருந்தது. கணக்கின் குறுக்கே டீச்சரின் சிவப்பு கோடு, பக்கத்து மார்ஜினில் பெரிதாய் பூஜ்ஜியம். தப்பா தாத்தா? எப்படி தப்பு? அதாண்டி எனக்கு புரியல. தாத்தா மறுநாள் ஆபீஸிற்கு லீவு போட்டார். ஜனனியுடன் பள்ளிக்கு வந்தார். கணக்கு டீச்சரை தனியே சந்தித்து கையோடு கொண்டு வந்திருந்த பரீட்சை தாளை பிரித்து காண்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல என்ன தப்பு மேடம் என்று கேட்டார். தப்புதான் என்று சொன்னார்கள். அதான் எப்படி என்று கேட்டார். டீச்சர் கையை உயர்த்தி பேச்சை நிறுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்றேன், இதோ கணக்க கிளாஸ்ல ஒர்க் பண்ணி காண்பிச்சிருக்கோம். என்னன்னு?
ஒரு வாரத்திற்கு ஏழு நாட்கள். அப்படியானால் இரு வாரத்திற்கு இரண்டு இன்ட்டு ஏழு பதினாலு. சரி, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு என்று குழந்தை எழுதினால் அது தப்பா? தப்பு தான். வகுப்பில் எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறோமோ அப்படிதான் எழுதணும். இரண்டு இன்ட்டு ஏழு is equal பதினாலு என்று சொல்லி கொடுத்திருக்கும் போது ஏழு இன்ட்டு இரண்டு is equal பதினாலு என்று எழுதியது தவறுதான். டீச்சர், இது அநியாயம் என்று இறைந்தார் தாத்தா. நான் பிரின்சிபல் கிட்ட புகார் செய்வேன். ப்ளீஸ் do it என்றாள் டீச்சர் அலட்சியமாக என்றுதான் சொல்ல வேண்டும். பிரின்சிபல் அணிந்து கொண்டிருந்த கண்ணாடியை கலட்டிவிட்டு கிட்ட பா பார்வைக்கு அணிந்து கொள்ளும் கண்ணாடியை அணிந்து கொண்டு கேள்வித்தாள் விடை எழுதின பேப்பர் இரண்டையும் மாறி மாறி பார்த்தார். தாத்தா சொன்னதை முழுவதும் காது கொடுத்து கேட்டார். கொஞ்சம் இருங்க, விசாரிக்கிறேன் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஜனனியின் கணக்கு டீச்சருக்கு அழைப்பு போயிற்று. அழைப்பை எதிர்பார்த்திருந்தாலோ என்னவோ டீச்சர் வகுப்பு கணக்கு நோட்டுடன் வந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா இது என்றார் பிரின்சிபல் என்றுதான் சொல்ல வேண்டும். சார், நாம் வகுப்பில் இந்த கணக்கை போட்டு காட்டியிருக்கிறோம். பிரின்சிபல் மேஜை மீது நோட்டை விரித்து போட்டார் டீச்சர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஸ்டூடெண்ட் அதை போல பரீட்சையில் எழுதவில்லை என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு என்பது தவறாகிவிடுமா என்றார் தாத்தா ஆத்திரமாக. அப்படி இல்லை சார், இது ஒரு மாணவர் வகுப்பில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறார் என்பதை கண்டறிவதற்காக கொடுக்கப்பட்ட கணக்கு என்றார் டீச்சர் என்று தான் சொல்ல வேண்டும். I am sorry sir, உங்கள் பேத்தி வகுப்பில் போதுமான அளவு கவனம் செலுத்துவதில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. நீங்கள் கொஞ்சம் கண்டித்து வையுங்கள் என்றார் பிரின்சிபல் என்று தான் சொல்ல வேண்டும். நாற்காலியை விருட்டென்று பின்னால் தள்ளி கொண்டு எழுந்தார் தாத்தா. பள்ளி கல்வி அலுவலரை பார்க்க இரண்டு மணி நேரத்திற்கு மேல் காத்திருக்க வேண்டியதாயிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். காரிடோரில் போட்டிருந்த ஒரு பெஞ்சில் அமர்ந்து கட்டுக்கட்டாக காகிதங்கள் கையெழுத்திற்காக அவரது அறைக்குள் போய் வந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார் தாத்தா. வேலையெல்லாம் முடித்துவிட்டு வெளியே கிளம்பும் முன் உள்ளே அழைத்தார் அதிகாரி என்று தான் சொல்ல வேண்டும். அவசரமாக போக வேண்டியிருக்கிறது, ஐந்து நிமிடத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லி முடிங்க சார் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆரம்பிக்கும் போதே நடந்ததை அவசர அவசரமாக சொல்ல ஆரம்பித்தார் தாத்தா. பாதியிலேயே இடைமறித்த அதிகாரி, இந்த எல்கேஜி யூகேஜி எல்லாம் எங்க ஆளுகைக்குள் வராது சார் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அது இருக்கட்டும் சார், ஆனா இது அநியாயம்னு உங்களுக்கு தோணலையா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எது என்று கேட்டார். சரியான விடை எழுதினாலும் சைஃபர் போடுறது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உங்க குழந்தை எழுதினது முற்றிலும் தப்புன்னு சொல்ல முடியாது, பார்சியலி கரெக்ட்.
தாத்தா அரை நிமிடம் யோசித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இது பார்சியலி கரெக்டுன்னு எனக்கு நீங்க ஒரு கடிதம் எழுதி தர முடியுமா? எதை, ஏழு இரண்டு பதினாலுங்கிறதையா? அப்படி இல்லை சார். முதல்ல இது அவுட் ஆஃப் my jurisdiction, என் எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். இரண்டாவது, முடிவுகள் மாத்திரமல்ல வழிகளும் சரியா இருக்கணும்னு காந்திஜியே சொல்லி இருக்கிறார் இல்லையா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். மந்திரி வரை இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்ல வேண்டுமோ என்று தாத்தாவால் தீர்மானிக்க முடியவில்லை. அவ்வளவு உயர்மட்டங்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்னால் ஜனனியின் அப்பாவுடனும் அம்மாவுடனும் பேசிவிடுவது நல்லது என்று தோன்றியது. இவ்வளவு தூரம் போராடியதற்கே அவர்கள் என்ன கேட்காமல் ஏன் செய்தா என்று கோபப்படலாம். இதனுடைய நல்லது கெட்டது எங்கள் குழந்தை மீது தானே விடியும் என்று சண்டைக்கு வரலாம். ஆனால் குழந்தைக்கு அப்பட்டமாக ஒரு அநியாயம் நடக்கும்போது அதை பார்த்து கொண்டு ஒதுங்கி போகின்ற அளவிற்கு இன்னும் உணர்ச்சிகள் மழுங்கி போய்விடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனவே ராத்திரி சாப்பாட்டு மேஜையில் விஷயத்தை மெல்ல போட்டு உடைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவ டீச்சர் சொல்றது தப்பா இருக்கலாம்ப்பா, ஆனா அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே பரீட்சையில் எழுதுறதுக்கு இவளுக்கு என்ன கேடு என்றார் அப்பா. சரி, எழுதல, அது தப்பா? ஏன் அவ எழுதல என்றாள் அம்மா. அவளையே கூப்பிட்டு கேளு ஜனனி என்று அதட்டலாக அழைத்தார் அப்பா. எஸ்டாடி என்று ஓடி வந்தது குழந்தை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரத்திற்கு ஏழு நாள், இரண்டு வாரத்திற்கு எத்தனை நாள் என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். டீச்சர் கொடுத்த கணக்கை அப்பா ஏன் கேட்கிறார் என்று புரியாது திகைத்த ஜனனி பதினாலு என்றது சற்று தயங்கி எப்படி என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏழு இன்ட்டு இரண்டு ஈக்குவல் டு பதினாலு. ஏழு இன்ட்டு இரண்டு எப்படி? ஒரு வாரத்திற்கு ஏழு நாள், அப்போ இரண்டு இன்ட்டு ஏழு தானே? இல்லை தாத்தா, ஒரு வாரத்தில் ஒரு சண்டே, ஒரு மண்டே, ஒரு டியூஸ்டே, இப்படி ஏழு நாள். இரண்டு வாரத்தில் இரண்டு சண்டே, இரண்டு மண்டே என்று விரல் விட்டது ஜனனி. ஸோ ஏழு நாள் ஒவ்வொன்றும் இரண்டு தடவை, அதான் ஏழு இன்ட்டு இரண்டு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். கிரேட் என்று கூவினார் தாத்தா. இது வித்தியாசமான சிந்தனை. மொத்த கிளாஸும் டீச்சர் போட்டு கொடுத்த பாதையில் குதிரைக்கு பட்டை கட்டின மாதிரி போறச்ச மூளையை உபயோகிக்க நீ கணக்கு போட்டிருக்க பாரு, இது கிரியேட்டிவிட்டி, இது புத்திசாலித்தனம் என்று உற்சாகத்தில் பூரித்தார் தாத்தா என்று தான் சொல்ல வேண்டும். சந்தோஷப்படாதீங்கப்பா, இது கவலைப்பட வேண்டிய விஷயம். என்னடா சொல்ற? இது பெண் குழந்தை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சொல்லி கொடுத்த மாதிரி இல்லாம வேறு மாதிரி யோசிக்கிற குழந்தை பின்னால பெரியவளா நிறைய கேள்வி கேட்பா. இதனால் வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள் இதையெல்லாம் கேள்வி கேட்பாள். வித்தியாசமா சிந்திக்கிறதுனாலேயே காயம்படுவா. ஊரோடு உலகத்தோடு ஒத்து வாழாம இருந்தா அவளுக்கும் அவஸ்தை, மற்றவர்களுக்கும் இம்சை என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால ஏய், டீச்சர் எப்படி சொல்லி கொடுக்கிறாளோ அப்படியே கணக்கு போடு, அதிக பிரசங்கத்தனமெல்லாம் பண்ணாத என்று சொல்லிக்கொண்டே எழுந்தார் அப்பா என்று தான் சொல்ல வேண்டும். ஜனனியை வைத்த கண் வாங்காமல் அரை வினாடி பார்த்த தாத்தா தாவி அவளை உச்சி முகர்ந்தார். அவர் இமையில் ஈரம் பளபளத்தது. என்றாள் என்றான்.